ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிறந்திருக்கக்கூடிய ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அதிரடியான கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த இரண்டு மாதங்களை போல ஆடி மாதத்திலையும் பல மாத கோள்கள் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறது. சூரியன் சந்திரனினுடைய ராசியான கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தான் நாம ஆடி மாதம் அப்படின்னு சொல்றோம். ஆடி மாதம் ஜூன் பதினேழு வியாழன் அன்று பிறந்திருக்கக்கூடிய நிலையில இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் கடக ராசியில சில நாட்கள் புதனுடன் இணைந்தும் சில நாட்கள் சுக்கிரனுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறார். ஆடி மாதம் தொடங்குவதற்கு முன்பே சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கிறது. பல வாரங்களாக உலகையே ஆட்டி படைத்த கேது செவ்வாய் சேர்க்கை விலகி செவ்வாய் பெயர்ச்சி ஆடி மாதம் நடக்கிறதுங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து ராசிகளினுடைய இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன் பகவான் பின்னோக்கி செல்லவிருக்கிறார். இதனால சில ராசிக்காரர்கள் எதிர்மறையான விளைவுகளை அனுபவிப்பாங்க, மோசமான தாக்கத்துல சிக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா அல்லது சாதகமான ஒரு சுமாரான பலன்களை கொடுக்குமா அல்லது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். சில விஷயங்களில் தங்களுக்கு நேர்மறையான விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியம். அதிலும் குறிப்பாக தாங்கள் வருமானத்திற்கும் செலவுகளுக்கும் இடையில சமநிலையை பராமரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வாகனம் வாங்க கடன் வாங்க முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையில சில புதிய போட்டியாளர்கள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் நீங்க சிறப்பாகவே செயல்படுவீங்க. தங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்தியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது. அதே சமயம் தங்களுடைய பணியிடத்துல சில போராட்டங்களையும் நீங்க எதிர்கொள்ளலாம். நீங்க உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்த சிரமப்படலாம். வேலை தொடர்பான முடிவை பற்றி நீங்க வருத்தமும் படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தங்களுடைய தந்தையிடம் நீங்க பேசும்போது உங்களுடைய வார்த்தைகள்ல கவனமாய் இருப்பது அவசியம். எதிரியின் வார்த்தைகளால் ஏமாறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சில வணிக சவால்கள் இருந்தாலும் கூட நீங்க நன்றாக சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் செலவுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும். உங்களுடைய தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு முக்கியமான வேலையை முடிக்கிறதுல ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை சரியான நேரத்தில் முடிக்க மறந்து விடாதீங்க. தங்களுடைய பெற்றோரின் ஆசிர்வாதத்துடன் நீங்கள் ஒரு புதிய திட்டத்தை தொடங்குவீங்க. புதிய சொத்து வாங்குறதை பற்றி இந்த காலகட்டத்தில் ஆலோசனை பண்ணலாம். இருந்தாலும் இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருங்க. மற்றொரு புறம் தங்களுடைய குழந்தைகளை பற்றிய சில ஏமாற்றம் அளிக்கக்கூடிய செய்தியை கேட்பீங்க. நண்பர்களுடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சக ஊழியர் சொல்லக்கூடிய விஷயம் தங்களை வருத்தமடைய செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தங்களை மிகப்பெரிய அளவில் கவலை அடைய செய்யுங்க. வெளிநாட்டில் படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய பெற்றோருடன் தரமான நேரத்தை செலவிடுவீங்க. தங்களுடைய அன்றாட வழக்கத்தில் சில உடற்பயிற்சியை சேர்ப்பது அவசியமாகிறது. நீங்கள் புதிதாக ஏதாவது புதிய பொருள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் தங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு பழைய நண்பரை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மூத்த குடும்ப உறுப்பினர்களுடன் விவாதங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. த திருமணமான தம்பதிகளிடையே ஒற்றுமை நிலவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு ஏற்ற ஒருவரை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. மாணவர்கள் தங்கள் தேர்வுகளுக்கு தயாராவதற்கு குறிப்பிடத்தக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம்.
இந்த காலம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அலுவலகத்தில் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அவை சிக்கல்களை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. உங்களுடைய பணிகளை முடிக்கிறதுல அவசரப்படக்கூடாதுங்க. நிதானமாக செயல்படுவது அவசியம். நீங்கள் ஒரு மதிப்பு மிக்க பொருளை இழந்திருந்தால் அதை நீங்கள் கண்டுபிடிக்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். இருந்தாலும் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா குடும்பத்தில் எவ்வித பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலும் நிலுவையில் இருக்கக்கூடிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. இது தங்களுடைய நிதி சிக்கல்களை தீர்க்க உதவி செய்யும். தங்களுடைய எதிரிகள் தங்களை தோற்கடிக்க தீவிர முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனாலும் உங்களுடைய புத்திசாலித்தனம் தங்களை காப்பாற்றும். எந்த ஒரு புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன்பாக கவனமாக பரிசீலிக்க வேண்டியது அவசியங்க.
மற்றவர்களிடம் பொறாமை அப்படி இல்லைன்னா வெறுப்புணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். இது தங்களை பாதிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி கவலைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் இருக்கப்பெற போகிறது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மற்றவர்களிடம் பேசும்போது மிகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய நீண்டகால திட்டங்கள் இன்றைய காலகட்டத்தில் முடிவடையும். மற்றவர்களின் விஷயங்கள்ல தேவையில்லாம தலையிடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய பணியிடத்துல யாராவது தங்களை பற்றி பொய்யாக குற்றமும் சாட்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. எப்போதுமே நேர்மறையாக இருப்பது வேலையில பல அற்புதங்களை செய்யும். இருந்தாலும் தங்களுடைய அலுவலக சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாகவே இருங்க. உங்களுடைய அன்புக்குரியவர்கள் தங்கள் அன்பால தங்களை நெகிழவும் செய்வாங்க. தங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் வேகமா நகர்ந்து போகக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறது. இருப்பினும் மகிழ்ச்சியாகவே நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் மரியாதை மற்றும் அங்கீகாரத்தையும் இந்த காலம் கொடுக்கும். நீங்க வேலை மாற திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அதற்கான நல்ல வாய்ப்பு இந்த நேரத்துல அமையும். இருந்தாலும் குடும்ப உறுப்பினரின் திடீர் உடல்நல குறைவு கவலையையும் மற்றொரு புறம் அதிகரிக்க செய்யலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுல வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். வேலை சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரலாம். இந்த காலகட்டத்துல சில இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். குடும்பத்தினருடன் நீங்க நேரம் செலவழிக்கும் அதே வேளையில வணிக ஒப்பந்தங்கள்லையும் கவனமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். குடும்ப பிரச்சனைகள் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். மேலும் மாணவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை பற்றி பரிசீலனை பண்ணலாம். இருப்பினும் வாகனங்கள்ல செல்லும் போது உஷாராக இருங்க. விபத்துக்களை தவிர்க்க வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே அவசரம் அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி நன்கா நன்றாக யோசித்து அதற்கான முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இருப்பினும் இந்த காலத்தில் கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். எல்லா விஷயத்துலையுமே தேவையில்லாத எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய பிரச்சனைகள் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி மற்றொரு புறம் தங்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம், தூக்கம் இல்லாமை உங்களை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க.
இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பம்பரம் போல சுழன்று வேலை செய்து நல்ல பெயர் வாங்க போறீங்க அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு அதிகமாக சிந்திக்கவும் கூடாது. கடவுள் தங்களுக்கு நிச்சயம் நல்லதை கொடுப்பான். அதனால நெகட்டிவாக பேசுகிறவங்களிடமிருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த கசப்பான சம்பவங்கள் மறைய ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் வீட்டில் சுப செய்திகள், கெட்டி மேல சத்தம் கேட்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் பண விஷயத்தில், நட்பு விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. தங்களுடைய வேலைகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தில் யாரையும் முழுசா நம்பவும் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கட்டும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். சேமிப்பை உயர்த்த முயற்சி பண்ணுங்க. உடல் உபாதைகள் நீங்க உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, உக்கிர தெய்வ வழிபாடு உங்களுக்கு பல வகைகளில் கை கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிதோறும் அம்மன் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க. மேலும் நன்மை நடக்கும்.